கேரளாவில் செங்கனூர் அப்படிங்கிற ஒரு ஊரு, கோச்செங்கன் கட்டின கோயிலா இருக்கணும் சாமி.
ஆ.
அது. அந்த கோயிலுக்கு நேர்ல போறோம். நேர்ல போகும் பொழுது இதுவரைக்கும் எங்கேயும் கேள்விப்படாத ஒரு மிகப்பெரிய அதிசயம் அந்த கோவில்ல நம்ம பார்த்தோம். ஒரே கருவறையில் இந்த பக்கம் கிழக்கு பார்த்தா மாதிரி சிவன், மேற்கு பார்த்தா மாதிரி அம்பாள், ரெண்டு பேரும் ஒரே கருவறையில இருக்காங்க.
ம்.
இடையில வந்து ஒரு தடுப்பு மட்டும்தான். இந்த கோவில்ல அம்பாள் மூணு நாள் மாத விளக்கு ஆகுறாங்க அப்படி.
ம். எப்படி தெரியும் சாமி?
ஆஹ் அதுக்கு அவங்க ஒரு வழிமுறை வச்சிருக்காங்க.
ம்.
இது கேட்கறதே பயங்கர ஷாக்கு.
ஆமா, எனக்கே அதான் தெரியுது. எப்படி தெரியும் சாமின்னு கேட்கிறப்ப எனக்கு அதான் இருக்கு.
அதான் இந்த கோயில்ல வந்து அம்பாள் வந்து மூணு நாள் வந்து மாத விளக்கு ஆகுறாங்க ஐயா.
ஆ.
அப்படியா, அம்பாள் மாத விளக்கு ஆகிற கோயிலா? இது வரைக்கும் இப்படி நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே. தமிழகத்துல எத்தனையோ கோயில் இருக்கு, எல்லா நாளும் நடந்த பூஜைகள் நடந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு கோயிலே நம்ம கேள்விப்பட்டது இல்லையே. சரி, எப்படி சாமி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. அந்த கோவில்ல பூஜை பண்றாரு இல்லைங்களா, அவர் வந்து டெய்லியும் காலையில ஒரு வெள்ளை துணி எடுத்துட்டு வந்து அம்பாள் முன்னாடி வச்சிடறாங்க சாமி. அம்பாள் முன்னாடி வச்சு ரெகுலரா பூஜை நடக்கும். நேத்து வச்சாங்க இல்லையா, அந்த துணியை எடுத்து கொண்டு போய் அவங்க வீட்டுல வயதாத மூதாதைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க அம்மாவோ அவங்க பாட்டியோ அந்த மாதிரி இப்ப இருக்கிறவருடைய அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க சாமி.
ம். ம்.
அந்த துணியை திறந்து பார்த்தா ஒரு பெண் மாதவிடாயா இருந்தா அந்த துணி எப்படி கலர் மாறி இருக்குமோ அதே மாதிரி இன்றும் அந்த கலர் மாறுகிறதாம்.
அப்பா! பெரிய அதிசயம் சாமி.
மிகப்பெரிய அதிசயம்.
ம்.
இத இத என்னன்னு சொல்றது, இதுக்கு நீங்க என்ன வார்த்தைகள் சொல்றது, இது என்ன டெக்னாலஜியில வருது, இது இது எங்கிருந்து வருது புரியல. அந்த துணியை திறந்து பார்த்தா ஒரு பெண் மாதவிடாயா இருந்தால் அந்த திட்டுக்கு அந்த கரை எப்படி பட்டிருக்கிறோமோ அந்த மாதிரி அந்த கலர் மாறுது. அந்த கலரை வந்து அந்த அம்மா பார்த்துட்டு இவங்ககிட்ட சொல்லிடுறாங்க, அம்பாள் மாத விளக்கு அப்படின்னு உடனே அம்பாள் சந்நிதி சாற்றப்படுகிறது. மூன்று நாட்கள் அம்பாள் தனியா இருக்காங்க. முடிந்ததன் பிறகு எப்படி ஒரு பெண் திரும்ப ரொட்டீனா அந்த வீட்டெல்லாம் கிளீன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி கோவிலை சுத்தப்படுத்தி திரும்ப சுவாமிக்கு அவங்க ஆகம விதிப்படி அவங்க எல்லாம் பண்ணி திரும்ப இந்த துணியை கொண்டு போய் வச்சு திரும்ப பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. திரும்ப என்று அந்த கலர் மாறுதோ அதுல இருந்து மூன்று நாள் அந்த விளக்கு அது நடக்கிறது. சில பேர்த்துக்கு வந்து உடல்ல வந்து ஒரு சில மாற்றங்கள், கிரக சூழ்நிலையால ஒரு சில மாற்றங்கள் நடந்து தொடர்ந்து மென்சஸ். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு ஒரு மென்சஸ் ஆயிடுறது, பத்து நாளைக்கு ஒரு முறை மென்சஸ் ஆகிறது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இங்க வந்து பூஜை பண்ணிட்டு போனா ரொம்ப விசேஷங்க, ஏழே நாள்ல சரியாகும் அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை சொன்னார். இங்க வந்து இங்க ரொம்ப முடியாம வருவாங்க, நடக்கிற கூட தெம்பு இல்லாம கையை பிடிச்சி கூட்டிட்டு வருவாங்க. அப்படி கூட்டிட்டு வந்தவங்க எல்லாம் திரும்ப வந்து நல்லா சந்தோஷமா வந்து இந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா ஏழு நாள் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுது. இதை வந்து நம்ம கண் கூட பார்த்துட்டோம். திரும்பவும் இந்த கோயிலுக்கு நீங்க போகணும், ரெடியானதுக்கு அப்புறம் போகணும்.
ம்.